லைட்டாக இது புதினா, இது ஒரு கட்டு 10 ரூபா. இது நான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த காம்பெல்லாம் எடுத்து நாங்கள் செடி நட்டு வைக்க போகிறோம். வச்சுன்னா இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இலைங்க வரும் நம்மளுக்கு. கொத்தமல்லியை பச்சையாக போட்டு நம்ம அரைச்சிடணும். நான் வந்து மாமியார் அலசி அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த காம்பெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம அடுத்து வந்து இதை ஒரு 3 வாட்டி அலசிக்கலாம். ஒரு வாட்டி நான் அலசிட்டேன், இது ரெண்டாவது வாட்டி. அடுத்து வந்து இது மூணாவது தடவை போட்டு நல்லா இதை அலசி, மண் அதிகமாக இல்லை, மண் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 தடவை கூட நம்ம அலசிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அழகாக எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இருக்குது. ஸோ இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம அப்படியே நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடியாக போட்டு அரிஞ்சு இதை நம்ம வதக்காமல் அப்படியே சேர்க்க சொல்லுவாங்க எங்கள் மாமியார். அதனால் நான் அப்படியே மாதிரியே செஞ்சுடுவேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொத்தமல்லியை எப்போவுமே நீங்கள் வதக்காதீங்க. ஒரு வாட்டி அலசிட்டேன், இது ரெண்டாவது வாட்டி அலசுறேன். எனக்கும் கொஞ்சம் ஃபீவராக இருக்க மாதிரி இருக்குது. சரி, அதனால் நம்மளும் வந்து புதினா துவையல் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ரெண்டாவது வாட்டி, அடுத்தது மூணாவது தடவை நான் அலசிட்டேன். ஸோ இது நல்லா நம்ம அலசிட்டாலே போதும். எடுத்து நம்ம தனியாக இது கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம துவையல் அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை அது மாதிரி திட்டமாக உளுத்தம்பருப்பு புளியை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நான் வாஷ் பண்ணிட்டேன். புளியை வாஷ் பண்ணிட்டு போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. வச்சாச்சு. திட்டமாக அவங்களே அரிஞ்சு கொடுத்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள் மாமியார். இப்போ நான் தாளிக்க இதை வறுத்துட்டு வதக்கிட்டு நல்லா காஞ்சிருச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு புளியை கூட ஒரு வதக்க வதக்கிக்கலாம். ஏன்னா அதை இப்போ நீங்கள் குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கூட புளியை போட்டு நல்லா வதக்குவாங்க. வெறுமனே கூட வதக்கி அதை ஊற்றுவாங்க, நல்லது தான். அதனால் நம்ம புளியை போட்டு கூட நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு, நான் மிளகா அதிகம் சேர்க்கறதில்ல, இருந்தாலும் நான் ஒரு மிளகா போட்டுக்கிறேன். மிளகா போட்டு நல்லா இதை வதக்கிட்டு, இது வந்து நல்லா எங்கள் மாமியார் எடுத்து வச்சுட்டாங்க, அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் நான் போட்டு இதில் வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தீட்டமாக உப்பு, அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா வாசனை வருது, நல்லாயிருக்கும். திட்டமாக உப்பு கொஞ்சமாக போடுங்க. புதினா பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும், வதக்கினா கம்மியாயிடும். நிறைய இருக்கேன்னு உப்பை வாரி போட்டுறக்கூடாது, திட்டமாக போடணும். அவ்வளோதான். இது நல்லா இப்போ வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வதங்கட்டும். இது கூட ஒரு 2 தேங்காய் பத்தையை வச்சு பொடி பண்ணிவிட்டு மொத்தமாக போட்டு அரைக்க வேண்டியதுதான்.
மிக்சியில் சூடாக இருக்கும்போது போடக்கூடாது, அப்படியே வதங்கட்டும். இது சாமி குடிச்ச தேங்காய் இது நல்லா மசிஞ்சிருச்சு, பொடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த புதினாவை நல்லா ஆறிடுச்சு, எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். எடுத்து போட்டுட்டு நான் இந்த கொத்தமல்லி வந்து பக்கத்துலேயே நான் வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி வந்து எங்கள் மாமியார் வந்து அப்படியே பச்சையாகவே போட்டாலும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே தான் போட்டு அரைப்பேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு இதை வந்து தண்ணி விடாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மிக்சியில் அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம, அவ்வளோதான். தண்ணி விடாத தான் அரைச்சிருக்கோம். ஸோ இப்படி தான் வரும் முதல்ல. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும், தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. கை வச்சா கெட்டு போயிடும். அதனால் ஒரு கரண்டியில் இதுலையாவது மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஏன்னா இது நம்ம இட்லிக்கு தான் சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம சாப்பாட்டுக்கு போட்டால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம இட்லிக்கு தானே செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம். அப்படியே இருக்கட்டும். துவையல் இது புதினா துவையல் இது நல்லா அரைச்சாச்சு. மிக்சியில் நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து வச்சுருக்கேன். ஸோ நான் ரொம்ப எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல, கொஞ்சம் போட்டு லைட்டாக நம்ம இதில் கலந்துக்கிட்டோன்னா புதினா துவையல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.